தமிழ் சினிமாவுல இந்த வருடம் இதுவரைக்கும் நூத்தி பதினஞ்சு படங்கள் வெளிவந்திருக்கு. இந்த நூத்தி பதினஞ்சு படங்கள் வெளிவந்தாலும் இந்த நூத்தி பதினஞ்சு படங்களும் உண்மையா ஹிட் ஆனுச்சா அப்படிங்கிறத தான் நம்ம இதுல பார்க்க போறோம். உண்மைய சொல்லணும் அப்படின்னா ஐம்பது நாட்களுக்கு மேல கிட்டத்தட்ட நூறு கோடிக்கு நெருங்கி வசூல் பண்ணுன படங்களை மட்டும் நாம இதுல பார்க்க போறோம். அப்படின்னு பார்த்தா கமர்ஷியல் ஹிட் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, இந்த நூத்தி பதினஞ்சு படங்கள்ல வெறும் நாலே நாலு படங்கள் தாங்க நம்ம சொல்லிக் கொள்ளும்படியா கமர்ஷியல் ஹிட் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா. என்னத்தான் அதிகமா வசூல் பண்ணி இருந்தாலும் பட்ஜெட்டை விட அதிகமா வசூல் பண்ணுனா தான் அதை கமர்ஷியல் ஹிட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அப்படி இதுல எந்தெந்த படங்கள் இணைஞ்சிருக்கு இந்த வருஷத்துல அப்படிங்கிறத பார்க்கலாம். முதல்ல நம்ம அயலான் திரைப்படத்தை பத்தி பார்க்கலாம். ஸோ இந்த திரைப்படத்துல சிவகார்த்திகேயன் நடிச்சிருப்பாப்ல. தை பொங்கலுக்கு இந்த படம் ரிலீஸ் ஆனுச்சு. இந்த படம் கிட்டத்தட்ட நாலு வருஷமா எடுத்தாங்க. காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா பணம் தாங்க. ஆனா இந்த படம் ரிலீஸ் ஆகி கிட்டத்தட்ட எழுபத்தி அஞ்சு கோடி வசூல் செஞ்சு கமர்ஷியல் ஹிட் ஆனுச்சு. அதுக்கப்புறம் சொல்ல போனா மூணே மூணு படங்கள் தாங்க இருக்கு. ஒண்ணு அரண்மனை போர். இந்த திரைப்படம் கோடை விடுமுறையில ரிலீஸ் ஆனுச்சு. அந்த டைம்ல ஐபிஎல் ஒரு பக்கம் போய்கிட்டு இருந்துச்சு, எலெக்ஷன் ஒரு பக்கம் போய்கிட்டு இருந்துச்சு. இதுக்கு நடுவுற அரண்மனை போர் ரிலீஸ் ஆகி இதுவும் நூறு கோடிக்கு மேல வசூல் பண்ணிடுச்சுங்க. இதுவும் ஒரு கமர்ஷியல் ஹிட் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம சூரி ஹீரோவா நடிச்ச கருடன். இந்த திரைப்படம் சூரியோட இரண்டாவது திரைப்படங்க. இந்த திரைப்படம் வெறும் இருபது கோடியில தாங்க எடுத்தாங்க. ஆனா இந்த படம் எவ்வளவு வசூல் பண்ணுச்சு தெரியுங்களா? அறுபது கோடி. கிட்டத்தட்ட நாற்பது கோடி இந்த படம் வந்து பாத்தீங்கன்னா அதிகமா வாங்கியிருக்கு. அதனாலேயே இத கமர்ஷியல் ஹிட் அப்படின்னு சொல்லலாங்க. அதுக்கு அப்புறம் மகாராஜா, விஜய் சேதுபதியோட ஐம்பதாவது படம் தான் மகாராஜா. இந்த படமும் வந்து பாத்தீங்கன்னா நூறு கோடிக்கு மேல வசூல் பண்ணியிருக்குங்க. இந்த திரைப்படம் அனைத்து தியேட்டர்கள்லயும் பெரும்பாலும் ஐம்பது நாட்கள் மேல ஓடுனுச்சு அப்படின்னு சொல்றாங்க. இந்த நாலே நாலு திரைப்படம் தாங்க. அயலான், அரண்மனை போர், கருடன், மகாராஜா, இந்த நாலு திரைப்படங்கள் தாங்க உண்மையான வெற்றி இந்த வருடத்துல. உங்களோட கருத்து எதுவா இருந்தாலும் இந்த வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்க. நன்றி.